வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். உலக கோ கோ போட்டியில் கோப்பையை வென்ற இந்திய அணியினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்தியாவை 5 டிரில்லியன் டாலர் பொருளாதார நாடாக மாற்ற தொழில்துறையினருக்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்க அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெறவுள்ள உலக பொருளாதார மன்ற மாநாட்டில் பங்கேற்கிறார். தமிழகத்தில் படித்த இளைஞர்களின் வேலைவாய்ப்பை உறுதி செய்ய பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் கூறியுள்ளார். நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் இரண்டாவது சுற்றில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா வெற்றி பெற்றார். இனி விரிவான செய்திகள். உலக கோ கோ போட்டியில் கோப்பையை வென்ற இந்திய அணியினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற கோ கோ இறுதிப் போட்டியில் இந்திய ஆடவர் அணி நேபாள அணியை 54-36 என்ற புள்ளிக்கணக்கில் வென்று கோப்பையை கைப்பற்றியது. முன்னதாக நடைபெற்ற மகளிர் பிரிவு இறுதியாட்டத்திலும் இந்திய அணி கோப்பையை வென்றது. இந்த போட்டிகளில் இந்திய அணியினர் பெற்றுள்ள வெற்றி பெருமிதம் அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கோ கோ அணியினரின் ஈடு இணையற்ற திறமை, உறுதிப்பாடு காரணமாக இந்த வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த வெற்றியின் மூலம் இந்தியாவின் மிக பழமையான பாரம்பரிய விளையாட்டு இளம் தலைமுறையினரிடையே மீண்டும் முக்கியத்துவம் பெற்றுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெறவுள்ள உலக பொருளாதார மன்ற மாநாட்டில் பங்கேற்கிறார். 5 நாட்கள் நடைபெறும் இம்மாநாட்டில் நாட்டின் வளர்ச்சிக்கான பல்வேறு செயல் திட்டங்கள் குறித்து திரு அஸ்வினி வைஷ்ணவ் எடுத்துரைக்கவுள்ளார். இம்மாநாட்டில் இந்தியாவின் சார்பில் மத்திய அமைச்சர்கள் திரு சி.ஆர். பாட்டீல், திரு ராம்மோகன் நாயுடு, திரு சிராக் பாஸ்வான், திரு ஜெயந்த் சௌத்ரி மற்றும் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலங்கானா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் ஆகிய 6 மாநிலங்களின் அமைச்சர்களும் கலந்து கொள்கின்றனர். இந்தியாவை 5 டிரில்லியன் டாலர் பொருளாதார நாடாக மாற்றும் நோக்கில் தொழில்துறையினருக்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்க அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய உரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். அகமதாபாத் சிப்பெட் நிறுவனத்தில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய அவர், தொழில்துறையில் வருங்கால வளர்ச்சிக்கு ஏற்ப திறன் மற்றும் வேகத்தை சமன்படுத்துவதற்கான முயற்சிகளை சிப்பெட் மேற்கொள்ள வேண்டும் என்றார். புத்தொழில் இந்தியா உள்ளிட்ட அரசின் பல்வேறு திட்டங்கள் நாட்டில் தொழில்நுட்ப போட்டியை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் தொழில்நுட்ப திறனை மேம்படுத்துவதில் சிப்பெட் நிறுவனத்தின் பங்களிப்பையும் அமைச்சர் பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் மதுரை சிப்பெட் வளாகத்தில் 6 கோடியே 40 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள மாணவர் விடுதியையும் திரு ஜே.பி. நட்டா காணொலி வாயிலாக திறந்து வைத்தார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய தூணாக அமையும் என்று முன்னாள் குடியரசுத் தலைவரும் இத்திட்டத்திற்கான உயர்மட்ட குழு தலைவருமான திரு ராம்நாத் கோவிந்த் கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் கும்பமேளாவையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டில் அடிக்கடி தேர்தல்கள் நடத்தப்படுவதால் வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கப்படுவதோடு அதன் தாக்கம் பொருளாதாரத்திலும் எதிரொலிப்பதாக தெரிவித்தார். அடிக்கடி நடைபெறும் தேர்தல்களால் அரசுக்கு சுமார் 7 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு வீண் செலவு ஏற்படுவதாகவும் திரு ராம்நாத் கோவிந்த் குறிப்பிட்டார். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி கணக்குகளை பராமரிப்பதற்கான நடைமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி இந்த வாரியத்தில் உறுப்பினராக உள்ள தொழிலாளர்கள் தங்களது கணக்குகளில் ஆன்லைன் வாயிலாகவே கூடுதல் விவரங்களை சேர்த்துக் கொள்ள அல்லது திருத்திக் கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். ஆதார் வாயிலாக யுனிவர்சல் கணக்கு எண் உறுதி செய்யப்பட்ட தொழிலாளர்கள் தங்களது பெயர், பிறந்த தேதி, பாலினம், சொந்த நாடு, தந்தை அல்லது தாயின் பெயர், பணியில் சேர்ந்த அல்லது விலகிய தேதி போன்ற விவரங்களை எவ்வித ஆவணங்களையும் இணைக்காமலேயே மாற்றியமைத்துக் கொள்ளலாம். மேலும் ஒரு நிறுவனத்திலிருந்து மற்றொரு நிறுவனத்திற்கு மாறும் தொழிலாளர்கள் முந்தைய நிறுவனத்தின் தலையீடு இன்றி தங்களது கணக்குகளை புதிய நிறுவனத்திற்கு மாற்றிக்கொள்ளவும் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் வருங்கால வைப்பு நிதி வாரியம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழு. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக 3 கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு 20 லட்சம் ரூபாயாக உயர்வு. 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 2500 கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் 11 லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். 7 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்களின் வேலைவாய்ப்பை உறுதி செய்யும் வகையில் மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். பழங்குடியினருக்கான வேலைவாய்ப்பு திறன் வளர்ப்பு வழிகாட்டி பயிற்சிக்கு நாமக்கல் மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை வழி அனுப்பி வைத்து அவர் பேசினார். இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்க பல்வேறு திட்டங்களின் கீழ் கடனுதவி வழங்கி ஊக்கமளித்து வருவதுடன் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க மாவட்டம் நிர்வாகம் சார்பிலும் சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்தப்படுவதாகவும் அவர் கூறினார். சென்னையில் நடைபெறவுள்ள பயிற்சி வகுப்பில் 24 வகையான திறன் பயிற்சிகள் வழங்கப்படுவதன் காரணமாக இந்த பயிற்சியை பெறும் இளைஞர்கள் 100% அளவிற்கு வேலைவாய்ப்புகளை பெற முடியும் என்றும் திரு மதிவேந்தன் தெரிவித்தார்.
திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலையை நவீனப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். மடத்துக்குளம் அருகே இயங்கி வரும் இந்த சர்க்கரை ஆலையை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆலை தொடங்கப்பட்டு 65 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டதால் அதனை புதுப்பிக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளதாக கூறினார். எனவே முதலமைச்சருடன் ஆலோசித்து ஆலையை புனரமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் திரு ராஜேந்திரன் தெரிவித்தார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியாகிறது. இத்தொகுதியில் கடந்த 10ஆம் தேதி தொடங்கிய வேட்புமனு தாக்கலின் போது மொத்தம் 60க்கும் மேற்பட்ட வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. பரிசீலனைக்கு பின்னர் திமுக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் உட்பட 55 பேரின் வேட்புமனுக்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டன. மனுக்களை திரும்பப் பெற இன்று கடைசி நாளாகும். இன்று மாலையே வேட்பாளர்களின் இறுதிப்பட்டியல் வெளியிடப்பட்டு அவர்களுக்கான சின்னங்களும் ஒதுக்கீடு செய்யப்படும். இத்தொகுதியில் அடுத்த மாதம் 5ஆம் தேதி வாக்குப்பதிவு நடத்தப்பட்டு 8ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் பிஜேபியின் செயல்பாடுகளை விரைவுபடுத்த வேண்டும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை கட்சி நிர்வாகிகளை கேட்டுக் கொண்டுள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், மாநிலத்தின் முக்கிய பிரச்சினைகள் குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கவனம் செலுத்தவில்லை என்றார். தென்னிந்தியாவில் கல்வித் திறனில் கடைசியாக உள்ள மாநிலமாக தமிழகம் இருப்பதாக கூறிய அவர், பல்வேறு துறைகளிலும் திமுக அரசு தோல்வியடைந்து விட்டதாகவும் குற்றம் சாட்டினார். பட்டியலின சமூகத்தினருக்கு தமிழக அமைச்சரவையில் முக்கியத்துவம் தரப்படுவதில்லை என்றும் திரு அண்ணாமலை தெரிவித்தார். இருவரிச் செய்திகள். அமெரிக்காவின் 47வது அதிபராக திரு டொனால்டு ட்ரம்ப் இன்று பதவியேற்கிறார். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினர் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி 3 பிணைக் கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மாநில சுரங்கத்துறை அமைச்சர்கள் பங்கேற்கும் 2 நாள் மாநாடு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தலைமையில் ஒடிஷாவின் கோனார்க்கில் இன்று தொடங்குகிறது. நேரு யுவகேந்திரா சார்பில் தில்லி ராஜ்காட்டில் நடைபெற்ற எல்லைப்பகுதி இளைஞர் பரிமாற்ற திட்டத்தில் உத்தரப்பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் பங்கேற்கின்றனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் நடைபெறவுள்ள பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் வைர விழாவுக்கான ஏற்பாடுகளை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆய்வு செய்தார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கரூரில் 3 பிரிவுகளாக நடத்தப்பட்ட குதிரை வண்டி பந்தயத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. விளையாட்டுச் செய்திகள். நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் இரண்டாவது சுற்றில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா ஹரிகிருஷ்ணாவை வென்றார். இரண்டாவது சுற்று முடிவில் அவர் 1.5 புள்ளிகளை பெற்றுள்ளார். நிம்ஸ் உள்ளரங்கு வில்வித்தை போட்டியில் இந்தியா 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. பிரான்சில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் பிரிவில் ஜோதி சுரேகா வென்னமும் ஆடவர் பிரிவில் ரிஷப் யாதவும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலக கோகோ போட்டியில் கோப்பையை வென்ற இந்திய அணியினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்தியாவை 5 டிரில்லியன் டாலர் பொருளாதார நாடாக மாற்ற தொழில்துறையினருக்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்க அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார்.
மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெறவுள்ள உலக பொருளாதார மன்ற மாநாட்டில் பங்கேற்கிறார். தமிழகத்தில் படித்த இளைஞர்களின் வேலைவாய்ப்பை உறுதி செய்ய பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் கூறியுள்ளார். நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் இரண்டாவது சுற்றில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா வெற்றி பெற்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.